ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன் வாழ்க்கை என்பது சாதாரணமானது அல்ல என்பது உனக்கு தெரியும். என்னிடமே வந்து நின்று என்ன சொல்வாய்? வாழ்க்கையா சாதாரணமானதா? என்னை ஏன் இவ்வளவு சங்கடப்படுத்துகிறாய்? என்னை ஏன் இவ்வளவு வாட்டி வதைக்கிறாய் என்று கூறுவாய். அம்மா, உன்னை நான் என்றுமே வாட்டி வதைக்க வேண்டும் என்று நினைத்ததல்ல. நீயாகத்தான் ஏதேதோ நினைத்து கொள்கிறாய். உன்னை நான் ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்படுத்த வேண்டும், சகலத்தையும் உனக்கு தர வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் காலமும் நேரமும் சோதிக்கிறது. ஆனால் இந்த சோதனையான காலமெல்லாம் கொஞ்ச நாள் மட்டுமே. அதற்கு பிறகு அற்புதமும் அதிசயமும் நடக்க ஆரம்பித்துவிடும். நீ எத்தனை நாளோ பொறுத்திருந்து விட்டாய் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நல்லதே நடக்காத பொழுது நீ என்னிடம் கேட்பது, எத்தனை நாள்தான் இன்னும் பொறுமையாக இருப்பது, எத்தனை நாள்தான் வாழ்க்கையில் சங்கடங்களை அனுபவித்து கொண்டே இருப்பது என்பதை மட்டும்தான். தங்க பிள்ளையே, அனுபவிக்க வேண்டிய அனைத்து விதமான கர்ம விஷயங்கள் அனைத்தையும் நீ அனுபவித்து விட்டாய். இதற்கு மேல் ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று வராது. ஏற்கனவே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வலி வேதனைகளை சந்தித்த நீ இனியுமா வலி வேதனைகளை சந்திக்கப் போகிறாய்? யோசித்து பார்க்க முடியாத அதிகமான கவலைகளை எல்லாம் நீ தாங்கினாய். இனிமேலும் அப்படியெல்லாம் தாங்க வேண்டும் என்ற அவசியமும் அல்ல. எதுவாக இருந்தாலும் இந்த வாராகியானவள் உன்னை தாங்கி ஒரு தூணாக நின்று உன்னை காவல் காப்பேன். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. எல்லாமும் மாறும் என்பதையும் மறந்து விடாதே. ஏற்கனவே நீ பட்ட அனைத்து விதமான காயங்களும் எனக்கு தெரியும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் பாரமாக இருக்கிறது என்பது தெரியும். உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். நீ காத்திருந்த அனைத்து சுகமான விஷயங்களையும் நானும் அள்ளி அள்ளி தருவேன். தொடர்ந்து முயற்சி செய்பவன், தொடர்ந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு சுப காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் எப்பொழுதும் தோற்று போவதே அல்ல. அவன் ஜெயித்து கொண்டேதான் இருக்கிறான். அதே மாதிரிதான் கண்டிப்பாக உன் வாழ்வில் நீ ஜெயிப்பாய். நீ ஏற்கனவே கொண்ட காயங்கள், ஏற்கனவே கொண்ட வலி வேதனைகள் எல்லாவற்றையும் நான் புரிந்து கொண்டேன்.
எதையும் புரிந்து கொள்ளாமல் நான் இல்லை. உன்னுடைய இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் அனைத்து விதமான இடங்களிலேயும் இந்த வாராகி உனக்கு எப்பொழுதுமே இருக்கிறேன். வேகமாக எல்லா விஷயத்திலேயும் வேகமாக நீயோ எப்பொழுதுமே சரிதான், எல்லா நிமிஷத்திலேயும் சரிதான். வேகமாக ஒவ்வொன்றையும் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். பொறுமையாக செய்தாலும் எல்லாமும் நலமோடு செய்வோம் என்று நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகள், வலி வேதனைகள் அனைத்தையும் நான் புரிந்து கொள்ளாமல் அல்ல, எல்லாமும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போலத்தான் செய்து கொண்டும் இருக்கிறேன். எல்லாமும் மாறும் என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. எல்லாமும் மாறும். எல்லாமும் வாழ்வில் நிம்மதியாக, அற்புதமாக, அதிசயமாக எல்லாமும் நடந்தே தீரும். பொறுப்பான பிள்ளையாக இருக்கும் உனக்கு எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே நான் துணையாக இருப்பேன். பொறுப்பில்லாமல் இருப்பவனுக்கே நான் எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். அதாவது இப்படி செய், இந்த விஷயத்தை செய், அந்த விஷயத்தை செய், இந்த விஷயத்தை மாற்று, அந்த விஷயத்தை மாற்று என்று ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அப்படி சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது நான் உன்னை எப்படி கைவிட்டு விட்டு போவேன் என்று உனக்கு தோன்றியது? எல்லாமும் எதுவும் எப்பொழுதும் கவலைகளோடு இருந்தால் கவலைகளாகவே மாறிவிடும். அதனால்தான் நான் சொல்வேன், கவலைகளை எப்பொழுதும் தூக்கி சுமக்காதீர்கள். தெய்வத்தை நம்பி வந்துவிட்டீர்கள், தெய்வங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் இன்பமாகும் என்று. எதிர்பார்த்த சுபகாரியம், எதிர்பார்த்த பலவிதமான சுப விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்கும். என்றுமே உனக்காக இந்த வாராகி இருப்பேன். என்றுமே உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டு இருப்பேன். நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க நான் உனக்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்தே கொடுப்பேன். உன் மனதளவில் எந்த அளவுக்கு நீ உடைந்து போயிருக்கிறாய், எந்த அளவுக்கு நீ காயங்களோடு இருக்கிறாய் என்பது தெரியும். நிச்சயமாகவே உன்னுடைய காயங்கள் அனைத்திற்கும் மருந்தாகவே நான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் மனதுக்குள்ளேயே வைத்து நீ கலங்கிக் கொண்டே இருக்கிறாய். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கலக்கம் என்பது தேவையே இல்லை என்பதை மட்டும்தான் சொல்வேன். வெளிப்படையாக நிறைய விஷயங்கள், நிறைய விதமான விஷயங்கள் பேச உள்ளது. நிச்சயமாக நான் உனக்கு துணையாகவும் நான் உனக்கு பலமாகவும் இருப்பேன் என்பதை தீர்மானமாகவே சொல்லிக் கொள்கிறேன். நீ கண் கலங்காதே. நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலை தடுமாறி நிற்காதே. எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும், சகலமும் உனக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்திலேயே ஓடு. நீ எதை நோக்கி ஓடுகிறாயோ அது உனக்கு நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும் என்பதில் மாற்றமே இல்லை. வெறுப்புகள் நிறைய முறை வாழ்க்கையில் நீ தோற்றுவிட்டாய். இதற்கு மேல் தோற்பதற்கு ஒன்றுமே இல்லை. இதற்கு பிறகு ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய உள்ளது. நிச்சயமாக சத்தியமாக நீ இனிமே ஜெயிப்பாய். நிறைய பேர் உன்னை கலங்க வைத்தார்கள். நிறைய பேர் உன்னை வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் ஆக்கினார்கள். எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதில் நான் தீர்மானமாகவே இருக்கிறேன். ஒவ்வொரு பொழுதிலேயும் வாழ்க்கை என்பது சுவாரஸ்யம் போன்றது. அந்த சுவாரஸ்யம் உனக்கு இப்பொழுது தெரியாது. ஆனால் கூடிய சீக்கிரமாகவே எவ்வளவு பெரிய அற்புதம் எல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்தாலே அனைத்தும் தெரியும். உனக்காக இங்கு வாராகி இருக்கும் பொழுது எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் நல்லது மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.